அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ ஒன் கே ஃபேமிலிஸ் ரீச் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லா. ஆதரவு கொடுத்த அனைத்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எப்போவுமே தொடர்ந்து நீங்கள் நமக்கு ஆதரவு கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஒன் கே ஃபேமிலிஸ் ரீச் பண்ணதுனால ச ஸ்வீட்டாக ஏதாவது பண்ணலான்னு தோணுச்சு. சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா நம்ம மைண்டில் ஸ்வீட்னாவே அல்வா தான் ஞாபகத்துக்கு வரும். சரி அல்வா பண்ணலாம்னு சொல்லிட்டு கஸ்டர்ட் பவுடர் வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லத்தை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம், கொதிக்க விட்டுடலாம். அது கொதிச்சு பாகு பதம் தேவையில்லை, அது கொதிச்சு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. அதை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதையும் நல்லா கரைச்சிட்டு நம்ம வெள்ளை தண்ணியோடு இதை சேர்த்துடலாம். இப்போ வெள்ளை தண்ணியோடு இதையும் சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஏற்றிடலாம், அடுப்பில் ஏற்றிடலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நீங்கள் கிண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா கட்டிப்படாமல் வரும். நான் அதேமாதிரி ஒரு விஸ்க் வச்சு இப்போ நான் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது வந்து கெட்டி ஆயிரும் பாருங்கள். நான் கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், திக்காக வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். நம்ம ஒரு விஸ்க் வச்சு கிண்டுறதுனால நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக வரும். இப்போ மறுபடியும் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கிளறி விட்டு நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம அல்வாவை செட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் நான் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் நெய் தடவிட்டு நான் செட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அல்வாவுமே நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சைடில் ஓரத்தில் உள்ளதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம இதை மாற்றிடலாம்.
மாற்றியாச்சு. இது நல்லா ஆறட்டு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு பார்க்கலாம். நீங்கள் சுட சுட சாப்பிட்றதுனா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இல்லை ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போடுறோன்னா பீஸ் போடலாம். நான் இப்போ பீஸ் போட்டு தான் எடுத்து சாப்பிட போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி அல்வா ரெடி ஆகிடுச்சு. கஸ்டர்டு அல்வா. இது சீக்கிரம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.